முதல் சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோன் அவர்களின் இருநூத்து அறுபத்தி ஏழாவது குருபூஜையை முன்னிட்டு திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பழைய பேருந்து நிலையம் அருகே அவரது திருவுருவப்படத்திற்கு அனைத்து அரசியல் கட்சி சார்பில் தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி A K S Vijayan, Nagai M P Y Selvaraj, Thiruthuraipoondi M L A Marimuthu, AIADMK முன்னாள் உணவுத்துறை அமைச்சரும் நன்னில சட்டமன்ற உறுப்பினருமான இரா காமராஜ், எம் ஆர் வி கருணாநிதி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பழனிசாமி, திமுக நகர செயலாளர் ஆர் எஸ் பாண்டியன் உள்ளிட்ட ஏராளமானோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அனைத்து அரசியல் கட்சியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சிக்கு
நிர்வாகிகளுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் காமராஜர் அவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். இங்கே இருக்க வருகை தந்திருக்கிற சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சார்பிலும் வருகை தந்திருக்கிறவர் அனைவரும் சார்பிலும் நம்முடைய மரியாதைக்குரிய மூத்த
அவரெல்லாம் நினைவு கூறுவது என்பது நம்முடைய தலையாய கடமை. நாம் இன்றைக்கு சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருப்பதற்கு அவருடைய தியாகம்தான் அதற்கு அடித்தளமாக அமைந்தது என்பதனை இன்றைக்கு நன்றியோடு எண்ணி பார்க்கிறோம். அந்த வகையில் உங்களோடு சேர்ந்து என்னுடைய வீர வணக்கத்தையும் என்னுடைய சார்பிலும் நான் சார்ந்திருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் வீர வணக்கத்தை.
அறுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த நினைவு தின நிகழ்ச்சியில் இதுவரையும் இல்லாத அளவிற்கு திருத்துறைப்பூண்டியில் இந்த சிறப்பான ஏற்பாடு செய்திருக்கிற பேரன்புக்கும் ஒரு மரியாதைக்குரிய எம் ஆர் கருணாநிதி அவர்களுடைய உள்ளிட்ட அந்த அமைப்பை சார்ந்திருக்கிற பெரும்பான்மையானவர்கள்
செயலாளர்.
மரியாதைக்குரிய காமராஜ் அவர்களும் இங்கே அவருடைய சுருக்க வரலாறுகளை.